Hello friends, good morning. நான் இப்போ வந்து தினை அரிசி, காட்டு யானம், இட்லி அரிசி மூணையும் வச்சு ஒரு பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சுக்கலாம். இப்போ நான் தினை அரிசி அதில் போட்டுக்கிறேன். இட்லி அரிசி ஒரு கப், எல்லாமே ஒரே அளவு. இப்போ நம்ம ஒரு மூணு நாள் தண்ணி கழுவிட்டு ஒரு நாலு அஞ்சு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். மூணு கப்பு சிறுதானியம் போட்டிருக்கேன். நான் வந்து இப்போ முக்கால் கப்புக்கு உளுந்து ஊற வச்சுருக்கேன். இப்போ தான் ஊற வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு தடவை கழுவிட்டு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஒரு ஒரு மணி நேரம் கழித்து அரைச்சிக்கலாம். சிறுதானியம் ஊற வச்சு ஆறு மணி நேரம் ஆகுது. இப்போ நம்ம அரைச்சிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ காட்டு யானம், தினை அரிசி, இட்லி அரிசி ஊற வச்சுருந்தோம். இப்போ நம்ம அதை அரைச்சிக்கிறோம். இப்போ நான் வந்து உளுந்து அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ கிரைண்டரில் அரைக்கும் போது பாருங்கள், நல்ல மாவு காணும். உளுந்தும் கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கலாம். மிக்சியில் அரைச்சா இது ரெண்டு தடவை அரைச்சா கூட இவ்வளோ தூரம் காணாது. இப்போ ஒரு பத்து நிமிஷம் தான் ஆச்சு. அதை அரைஞ்சி எடு முடிய போகுது. இப்போ எடுத்துக்கலாம் மாவு. இப்போ நம்ம மாவு அரைச்சி வச்சுட்டோம். இப்போ ஒரு ஆறு டு ஏழு மணி நேரம் புளிக்க வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்க்கலாம் என்ன செய்யலான்னு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சிறுதானிய மாவு அரைச்சோம். இப்போ நம்ம பாதியாக எடுத்துக்கிட்டோம். மீதி பாதி இதில் இருக்குது. இது வந்து இட்லி தோசை ஊற்றிக்கலாம். இப்போ நான் ஒரு வாணல் வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் விட்டுருக்கேன், சீரகம் போட்டிருக்கேன். இப்போ வந்து வெங்காயம், பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். பச்சை மிளகாய், இஞ்சி. ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ எண்ணெய் ஊற்றி சீரகம் போட்டிருக்கேன். குடமிளகாய், கருவேப்பிலை, பச்சை மிளகாய், இஞ்சி, வெங்காயம் எல்லாம் போட்டிருக்கேன். இப்போ வதக்கிட்டு நம்ம வந்து நான் ஒரு மாவு பாதி எடுத்திருக்கேன். இதில் வந்து ஸ்வீட் கார்ன் வந்து நான் லேசாக ஒரு திருக்கு திருக்கி போட்டிருக்கேன். நம்ம இதை வச்சு நம்ம இன்றைக்கி குழி பணியாரம் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம இந்த மாவை எடுத்து இதில் கலந்துக்கலாம். மாவில் கலந்துக்கலாம். சாரி, நம்மளோட வெஜிடபிள் குழி பணியாரம் ஊற்றிக்கலாம். இப்போ இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். மாவு கலந்தாச்சு. இதே மாவில் வந்து நம்ம கோஸு, கேரட்டு இது மாதிரியான காயெல்லாம் போட்டுக்கலாம். இப்போ நம்ம பணியாரம் ஊற்றிக்கலாம். நான் கல் சுடலை. இப்போ நம்மளோட வெஜிடபிள் பணியாரம் மாதிரி சிறுதானியத்தில் ஊற்றிருக்கிறோம். இப்போ நம்ம பெரட்டி வச்சுருக்கோம். இப்போ நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பணியாரம் வெந்துக்குச்சு. இப்போ எடுத்துக்கலாம்.
அடுத்தது நம்ம ஊத்தப்பம் ஊற்றிக்கலாம். நான் வந்து மீதி உள்ள மாவில் வெங்காயம் போட்டிருக்கேன், ஒரு ரெண்டு தக்காளி அரைச்சிருக்கேன். இப்போ நம்ம இதை ஊற்றிக்கலாம். தக்காளி ஊத்தப்பமாக ஊற்றிக்கலாம். அதே மாவு தான், பணியாரம் ஊற்றின மாவு தான். தக்காளி மட்டும் அரைச்சிருக்கேன், கொஞ்சம் வெங்காயம் பச்சையாக போட்டிருக்கேன். இப்போ நம்ம இந்த கல் வச்சுருக்கோம், இப்போ நம்ம ஊற்றிக்கலாம். இதில் நீங்கள் மேற்கொண்டு வேறு ஏதாவது காய் போடலாம். ஆனால் நான் வெங்காயம் மட்டும் தான் எங்கள் வீட்டில் நான் போடுவேன். பிள்ளைகளுக்கு ரொம்ப பிடிக்கும், எல்லாருக்குமே பிடிக்கும், ரொம்ப உடம்புக்கு நல்லது. இதில் நம்ம வந்து குடமிளகாய் போட்டிருக்கோம், ஏற்கனவே கார்ன் அரைச்சி போட்டிருக்கேன், வெங்காயம் போட்டிருக்கேன், கருவேப்பிலை மல்லி இலை எல்லாம் போட்டிருக்கேன். இப்போ நம்ம மேற்கொண்டு மேலே கொஞ்சம் எண்ணெய் வேணால் ஊற்றிக்கலாம். நான் இது எங்கள் பையனுக்காக எண்ணெய் கொஞ்சம் மேலே ஊற்றிக்கிறேன். எனக்கு நான் எண்ணெய் ஊற்ற மாட்டேன். முடி சரியில்லை. இப்போ வெந்துக்குச்சு, நம்ம பெரட்டி திருப்பி போட்டுக்கலாம். கொஞ்சம் சிம் பண்ணிக்கலாம். வெந்துக்குச்சு, நம்ம எடுத்துக்கலாம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது கொஞ்சம் லைட்டாக வேகாத மாதிரி இருக்குது. இப்போ ரெண்டாவது ஊற்றியாச்சு, நம்ம அது வெந்த உடனே எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து மினி ஊத்தப்பமும் பணியாரமும் செஞ்சுருக்கேன். இதுக்கு வந்து சட்னியும் சாம்பாரும் வச்சுருக்கேன். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள்.